Somasimara Nayanar.
அம்பல் மாகாணம் பூந்தோட்டத்திற்கு அருகே உள்ளது. அந்த ஊரிலே அந்தணர் குலத்தில் தோன்றியவர்தான் சோமாசிமாற நாயனார். இந்த அந்தணர் பயன் புகழ் கருதாமல் உலக நன்மை ஒன்றையே கருதி நமச்சிவாயம் ஓதி சிவாக்னி வளர்த்து வேள்வி செய்தார். அப்பேற்பட்ட வேள்வி செய்ததால் அந்த உலகத்தில் மழை பொழியும், பயிர் வளரும், உயிர்கள் தழைக்கும், மக்கள் மிக நண்பாக வாழ்வார்கள் என்ற எண்ணத்தினால் அதனை செய்தார். சுந்தரரின் பெருமையை கேள்விப்பட்டு அவர் மீது அன்பு கொண்டு திருவாரூர் சென்று அவரை தொழுது இனிய நண்பராகி அவரை தன் குருவாக காத்துக்கொண்டார். ஐம்புலன்களை அடக்கி அறுவகை குற்றங்களை ஒடுக்கி தன்னையும் காத்து மற்றவர்களையும் காக்க காரணமாக இருந்தவர். இந்த செய்கையினால் அவர் நீங்காத பேரின்பம் பெற்றார், சிவபதவி அடைந்தார். அந்த நாயன்மாரின் திருவடியை வணங்கி மகிழ்வோமாக. சோமாசி மாறனார் தன் மனைவியுடன் இருந்து சிவபெருமானை போற்றும் திருவேள்வி செய்தல். இந்த சிற்பத்திலே உயர்ந்த ஆசனத்திலே அமர்ந்து வேள்வி செய்கிறார் நாயனார். அவருக்கு எதிரே தீயினை வணங்கும் நிலையிலே கூப்பிய கைகளுடன் மற்றொரு ஆசனத்திலே அமர்ந்திருப்பவர் அவருடைய மனைவி. இந்த இருவருக்கும் இடையே வேள்வி குண்டத்தில் வேள்வி தீ சுடர்விட்டு மேலோங்கி எழுகிறது.
அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன். அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன். அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன்.